AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி சுபாஷ்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரபரப்பு பல மாதங்களாகவே இருந்துட்டு இருக்கு சார். சில தினங்களுக்கு முன்பு நடந்த பாஜக பொதுக்குழு கூட்டத்தில் மோடி அவர்கள் பேசின பேச்சு வந்து வைரலாக போயிட்டுருக்கு சார். என்ன பேசியிருக்காருன்னா, இந்த 100 நாட்கள் வந்து மிகவும் முக்கியமானது, கிட்டத்தட்ட 400 தொகுதிகளுக்கு மேலே நம்ம வந்து வெற்றி அடையணும் அப்படின்ற மாதிரி பொதுக்குழு கூட்டத்தில் பேசியிருக்காரு. அந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க? இந்த அளவுக்கு பேசுறதுனால ஒரு தோல்வி பயம் வந்துவிட்டது பிரதமருக்கு அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் இருக்குது. இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
370 அபாலிஷ் பண்ணனால, 370 அபாலிஷ் பண்ணனால, அந்த 370 அபாலிஷ் பண்ணிட்டோம், ஆர்எஸ்எஸ்ஸின் நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றிட்டோம். அந்த நிறைவேற்றியதுக்கு பரிசாட்டு ஒவ்வொரு பூத்துலேயும் 370 ஓட்டு முன்னை விட கூடுதலாக பெறணுங்கிற ஒரு இதை சொல்லியிருக்காருன்னா, அபாலிஷன் ஆஃப் ஆர்டிகல் 370 வந்து ஒரு பெரிய இமாலய சாதனையாக கருதுறார். இந்த நாட்டில் அது முடியுமா? ஒரே நாட்டுக்குள்ளே ரெண்டு நாடு, அந்த மாதிரிலாம் ஒரு சூழல் இருந்த டைமில் ஒரே நாடுங்கிற ஒரு இதை ஒன்று உருவாக்கிட்டாருன்னு சொல்லும்போது அந்த 370-யை ரத்து செய்த அந்த சாதனையை தான் முன்னிறுத்தி வராரு. கடுமையாக உழைக்கணுங்கிற சொல்கிறாரு. பொதுவாகவே நாட்டுப்பணியில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஊழியர்கள், பாஜக ஊழியர்களை இந்த 100 நாள் நீங்கள் ரொம்ப கடுமையாக உழைச்சி மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை தேடி கொடுங்கிறத சொல்கிறார். நானே வந்து 3 ஸ்டேட்டில் பழைய ஓட்டிங்கை விட அதிகம் வந்தால் போதும் பாஜகங்கிற முடிவில் தான் நான் இருந்தேன். அது பழைய ஓட்டோட அதிகம் வந்து வெற்றியும் கொடுத்துட்டு, அதே மாதிரி இப்போவும் என்னோட எதிர்பார்ப்பு 2019ஓட அதிக சீட்டும் அதிக பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுங்கிறதான் என்னோட எதிர்பார்ப்பு. ஒரு 310 வந்தால் கூட I will be ஹாப்பிங்கிற லெவலில் தான் நான் இருக்கிறேன். அவர் 370ங்கிற டார்கெட்டை வச்சு அணி 400 போகணுன்னு வைக்கிறாரு. ட்ரெண்டு அவர் சொன்ன மாதிரி சாதகமாக வந்தால் போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
இப்போ இந்தியா கூட்டணி வெர்சஸ் என்டிஏ கூட்டணி, இந்த இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்தியா கூட்டணி தமிழ்நாடை தவிர எங்கே ஜெல்லா இருக்குது, எங்கே கெமிஸ்ட்ரி இருக்குது, எந்த ஊரில் இருக்குது? ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணின்னு அதை ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு கூட்டணியாக பேசிகிட்டு இருக்கோம். வேறு எந்த மாநிலத்திலும் இந்தியா கூட்டணியை பற்றி யாரும் பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல, பேசுகிற மாதிரி எனக்கு புரியல. பீகாரில் ஒருத்தர் ஓடிட்டார், ஜார்க்கண்டில் குழப்பத்தின் உச்சத்தில் இருக்குது, அங்கங்கே காங்கிரஸ் அது இது. அகிலேஷ் யாதவ் சீட் ஷேரிங் முடிஞ்சாதான் நான் பாரத் யாத்ராவில் வருவாங்கிறாரு. ஸோ இந்தியா கூட்டணிங்கிறது தெளிவாக இருக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான். அது இந்தியா கூட்டணி உருவாகும் முன்னாடியே ஒரு கெமிஸ்ட்ரியில் வெற்றி பெற்ற கூட்டணி.
இப்போ தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி அது என்ன நிலையில தான் சார் இருக்குது? சில தினங்கள் முன்பு ஜி.கே. வாசன் போயிட்டு இணைஞ்சிருக்காரு.
அதிமுக கூட்டணி என்ன நிலைமையில இருக்குது?
நீங்கள் தான் சார் சொல்லணும்.
அதாவது அதிமுக பாஜக ஒன்றா இருந்தாங்க.
ஒன்றா இருந்தவங்க வந்து மீண்டும் ஒன்றா நின்றுக்கிட்டு கமலஹாசனையும் தினகரனையும் அவங்க கூட சேர்த்துக்கிட்டு ஒரு அணி அமைச்சா வெற்றி பெற்ற அணிக்கு வந்து ஒரு ஃபைட்டை கொடுக்க முடியும். வெற்றி பெற்ற அணி அரசியல் அதிகார பலத்தோடு இருக்கிறாங்க. வெற்றி பெற்ற அணியோட கமலஹாசன் போய் சேர்ந்துருக்காப்புல. இப்போ என்ன வெற்றி பெற்ற அணியில் இடம் பெறலாம்னு நினச்ச பாமகவுக்கு வந்து பாஜகவும் அதிமுகவும் தவமாக தவம் கடந்து வழிமேல் விழி வச்சு காத்திருந்து பாமக யார் பக்கங்கிற அரசியல் ஓடுது. அப்போ இன்றைக்கி ரியல் பொலிட்டிக்ஸ் இது தானே. இப்போ நீங்கள் எவ்வளோ இல்லாமோ எழுதி என்னென்ன இல்லாமல் பேசின பொலிட்டிக்ஸ் எல்லாம் ஒரு கற்பனை அரசியல் ஆயிட்டு இல்லையா? அப்போ எடப்பாடியும் கற்பனை உலகத்தில் இருக்கிறவராக தான் இருக்கிறார். தெளிவாக தோற்று போன அணி ஜெயலலிதா 98ல் தோற்று போன அதிமுக, பாஜக, பாமக, மதிமுக, சுப்பிரமணியசாமி, வாழப்பாடி ராமமூர்த்தி நீ தோற்று போன எல்லாரையும் ஒன்றா சேர்த்து ஒரு அணியை கட்டமைச்சு ஒரு 30 சீட்டை பெற்றாங்க. பொதுவாகவே தோற்று போன உங்களை ஒன்று சேர்த்து வெற்றி பெற்றவங்களை தனித்தனியாக தோற்று போனவங்களை ஒன்று சேர்த்து வெற்றி பெற்றவங்களை வீழ்த்துறது தான் அரசியல் வீகம். இது தோற்று போன கட்சியில் பிளவு, தோற்று போன அணியில் பிளவு. அந்த அணியில் இருந்த ஒரு கட்சி திமுக அணிக்கு போக முயற்சி பண்ணாங்க,
இப்போ தோல்வியிலிருந்து மீள எடப்பாடி முயற்சி செய்யலையா சார்?
முயற்சி பண்ணலை. அவர் முதல்ல பாஜக கூட சேர்ந்து மோடி பிரதமர் ரெண்டாவது இடம் வரலான்னு பார்த்தாரு. பாமக உதாசீனப்படுத்தினார். அதில் அண்ணாமலை 15 சீட்டு 12 சீட்டு ரெட்டை இலக்கத்தில் கேட்கவும் அண்ணாமலை வர்சஸ் எடப்பாடி உருவாகி இப்போ பாமகவை சீட் பேரத்தில் முடிக்கலான்னு பார்க்குறாரு. பாமக சுதாரிச்சுக்கிட்டாங்க. நேற்று பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுன்னு பாஜக முடிச்சுட்டு தானே என்கிட்ட வர இருந்தீங்க, இன்றைக்கி ஏன் டைம்ஸுக்கு வாங்கன்னு பாமக சொல்கிறாங்க. ஸோ இதில் அவர் வந்து ரொம்ப வந்து குழம்பி போயிருக்கிறாரு. அவர் இன்னைக்கு செல்வ பெருந்தகை, சசிகலா ஆதரவாளர், ஸ்டாலின் ஆதரவாளர், அவரை காங்கிரஸ் தலைவராக போட்டதும் தேசிய கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னார். நேற்று தான் அவருக்கு ஆதரவாளர்கள் பாக்கி போன்ற பலரும் வந்து அதிமுக காங்கிரஸ் கூட்டணி என்ன பெருசாக சொல்லிட்டு இருந்தாங்க வலைத்தளங்களில். அதுக்கு அது ஆர்வப்படக்கூடியவங்க வியூஸு அள்ளிட்டு போச்சு. நான் சொல்கிறது நாளை கிரெடிபிலிட்டி கரெக்டாக நிற்கணுன்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பேசக்கூடியவன்.
ஆனால் பல செட்டிங் முடிஞ்சும் சீட் ஷேரிங் முடியவே இல்லையா சார்? அதனால தானே இந்த பேச்சுக்கள்லாம் எழும்புது. இப்போது நீங்கள் வெற்றி பெற்ற கூட்டணி, வெற்றி பெற்ற அணியில் திமுக கூட்டணியில் இருக்காங்கன்னா அதை வந்து இயல்பாக பேசி முடித்து சீக்கிரமாக ஒரு முதல் படியை தேர்தல் இதில் எடுத்து வைக்கிறதுல திமுகவிற்கு என்ன தயக்கமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் தேதி அறிவிக்கல, எல்லாருமே அந்த அலையன்ஸ் பிரின்சிபல் அலையன்ஸை இன்டாக்டாக ஒத்துக்கிறாங்க. அது ஸ்டேட்டஸ்கோங்கிற லெவலில் கூட போகலாம். கமல்ஹாசன் அகாமடேட் பண்ணதுக்கு சில சின்ன சின்ன மாறுதல்கள் பண்ணலாம். ஸோ பெரும்பாலும் அது ஸ்டேட்டஸ்கோங்கிற லெவலில் அது இருந்துடும். ஏன்னா அது வெற்றி பெற்ற அணி இருந்த எல்லாருக்குமே பலன். தனியாக நின்று யாருமே சாதிக்கலை, அதில் ஒன்றா சேர்ந்து தான் சாதிச்சிருக்காங்க. அதனால் யாருக்குமே வந்து அதில் வெளியே போய் இன்னொரு அணிக்கு போகிறதுக்கு விருப்பம் இருக்காது. இதைத்தான் நான் எடப்பாடி தரப்புக்கு வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன். வெற்றி பெறதோறும் அவங்க தொடருவாங்க. அடுத்தாலே அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடச்சுன்னா 26லேயும் ஒன்றா தான் இருப்பாங்க. அப்போ நீங்கள் தோற்று போன அணியை டிஸ்மாண்டில் பண்ணது தப்பு. எந்த காலத்திலையும் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்கிறதெல்லாம் தவறான ஒரு வீகம்தான். இந்த தடவை கூட்டணி கிடையாது, அடுத்த தடவை பலத்தின் அடிப்படையில் கூட்டணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு வியூவை அதிமுக எடுக்கலாம். ஆனால் அதிமுக ரொம்ப கடந்த காலத்தின் கைதிகளாட்டி ஜெயலலிதாவுக்கு நடந்தது தனக்கும் நடக்கும்னு edappadi palanisamy நினைக்கிறாரு. அது வாய்ப்பில்லை.
ஆனால் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடிக்கே அழைப்பு எடுக்கிறார் சார், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாஜகவை எதிர்ப்போம் அப்படின்னு. இது ஒரு பாசிட்டிவான மூவாக தானே இருக்குது.
அது
ஒரு பாசிச பாஜகவை ஒழிப்போம்ன்ற அந்த டேக் லைனில் அதிமுகவும் திமுகவும் இணையிறத எப்படி பார்க்குறீங்க?
என்னோட கருத்தை மு.க. ஸ்டாலின் ஏற்றுக்கிறார். மோடி வர்சஸ் ஆன்டி மோடி தான் தமிழக அரசியலுங்கிறது என்னோட கருத்து. இது அவர் என்னோட கருத்தை ஏற்றுக்கிறாரு நான் கிளைம் பண்ண வேண்டியதில்லை.
அதாவது
நான் பேசுனது உண்மை. இந்த உண்மையை ஸ்டாலினும் தெரிஞ்சு வச்சிருந்திருக்கிறாரு. திமுக வர்சஸ் அண்ணா திமுகன்னு அக்னிணை பொருட்களுக்கு இடையில உள்ள சண்டைன்னு அவர் கட்சியை சார்ந்த ஒரு சில மத உணர்வுல பேசக்கூடியவங்க கருத்தெல்லாம் தவறுன்னு அவரே இப்போ வந்து இன்டைரக்டாக சுட்டி காட்டிட்டார். இது ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான், ஸ்டாலினுக்கு இணையாக யாருமே இல்லை. அப்போ ஸ்டாலின் வந்து தனக்கு இணையற்ற எடப்பாடியெல்லாம் ஒரு ஆளாக நினைச்சு அரசியல் பண்ண விரும்பல.
அதனால் மோடியை எதிர்க்க போகிறார்.
மோடி எதிர்க்கும் போது மோடி ஆண்டி மோடி தான் மக்களவை தேர்தல், அதில் ஒரு பெரிய லாபம் கிடைக்கும்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு. அதில் ஸ்டாலின் பயணிக்கிறார். துறை வைக்கோல்லாம் சீட்டே இல்லைனாலும் கூட்டணியில் இருப்பங்கிற வார்த்தையை சொல்லிட்டார் இல்லையா? நாங்கள் லாயல் அலைன்னு சொல்கிறாரு செல்வ பெருந்தகை. செல்வ பெருந்தகை சசிகலா அம்மையார் மீது மிகுந்த அபிமானமும் பற்றுதலும் கொண்டவர், ஸ்டாலினோட ஆதரவை பெற்றவர். அவர் வந்து வந்ததுமே எடப்பாடி வந்து தேசிய கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார்னா நம்பிக்கை இழந்துட்டார் edappadi palanisamy.
இப்போ அந்த தலைவர் தேர்வை எப்படி சார் பார்க்குறீங்க? செல்வ பெருந்தகை தலைவராக போட்டது ஏதாவது தமிழ்நாட்டில் காங்கிரஸ் மீண்டு வர ஏதாவது வழி இருக்குமா?
40 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அட்டவணை பிரிவை சேர்ந்த ஒரு சகோதரரை தலைவராக போட்டது பாராட்டத்தக்கது. என் நண்பர் செல்வ பெருந்தகை, ராமச்சந்திர ஐயர் போன்றவங்கெல்லாம் இருந்திருந்தாங்கன்னா இப்போ ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருப்பாங்க. செல்வ பெருந்தகையோட இந்த வெற்றியை ஐயா ராமச்சந்திர ஐயர் உயிரோடு இருந்தால் ரொம்ப மகிழ்ந்திருப்பார். சொல்லுவார், இப்போ செல்வ பெருந்தகையை போட்டால் கரெக்டாக இருக்க மாதிரி. அவர் கட்சி, நான் ஆர்எஸ்எஸ்காரன் பாஜகக்காரங்கிறதும் அதே வேளையில் அவர் காங்கிரஸ்காரர், மத சார்பின்மையை கொண்ட ஒரு தலித்து காங்கிரஸுக்கு தலைவராக வரணுங்கிறத அவர் பேசிக்கிட்டு தான் இருப்பார். ஸோ இது வந்து மரகத சந்திரசேகர் இளையபெருமாள் காலத்துக்கு பிறகு ஒருத்தரை போட்டிருக்காங்கன்னா அது பாராட்டத்தக்க ஒரு இதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம அந்த இடத்துக்குள்ளே அழகிரியை நீக்கிட்டு கார்த்திக் சிதம்பரத்தை போட்டால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கக்கூடிய கட்சி கார்த்திக் சிதம்பரத்தை தலைவராக போட்டால் அது ரொம்ப அசிங்கமாட்டம், சமூக நீதி சூறையாடல் ஆட்டம் இருக்கும். விஜயதாரணி பாருங்கள், அது இன்னொரு சமூக நீதி சூறையாடல். விஜயதாரணி இன்னொரு சமூக நீதி சூறையாடல். அது காரணம் ஜெகத் கஸ்பார், ஜார்ஜ் பொன்னையா, எம்ஜி தேவசகாயம் போன்ற மன வலிமையற்ற அரசியல் தன்னம்பிக்கையற்ற சகோதரர்கள் தான் அதுக்கு காரணம். ஸோ அந்த வகையில் சமூகநீதி பார்வையில் இவர் செல்வ பெருந்தகையை போட்டதை வரவேற்கிறோம்.
இப்போ பாஜகவினுடைய செயல்பாடு தமிழ்நாட்டில் என்னவா சார் இருக்கும்?
அண்ணாமலை தமிழிசை பொன்னாரோட ஒரு பவர்ஃபுல் லீடர்.
பவர்ஃபுல் லீடராக தன்னை நிரூபிக்கிறதுக்காக அண்ணாமலையை ஃபுல்லாக எம்பவர் பண்ணியிருக்காங்க. அதில் அண்ணாமலை 26ல் 24ல் சாதிப்பார் நான் கருதுகிறேன். அதற்கான பூர்வாங்க வேலைகள், ஆயத்த வேலைகள் எல்லாமே அண்ணாமலை செய்துட்டு தான் இருக்கிறாரு. களம் வரும்போது அண்ணாமலை சாதித்தது தெரியும். உள்ளாட்சி தேர்தலே 3வது இடத்த தாமரையை கொண்டு வந்தது அண்ணாமலையின் சாதனை தான். மோடிக்கு ஆதரவு அங்கே ஒரு வாக்கு வலிமை உருவாயிட்டு அது எந்த அளவுங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இங்கே வந்து பெரிய கட்சி பாமகவுக்கும் அதிமுகவுக்கும் பாஜக கூடையில் பெரிய கட்சி பாமக தான். 7+1ன்னு ரெண்டாவது இடம் நின்னாங்க, 23 சீட் நின்னாங்க. அவங்க எந்த பாதையில் பயணிக்கிறாங்கன்னு பார்த்த பிறகு தான் அடுத்த கட்டத்தை பயணிக்க முடியும். மோடி பிரதமருங்கிறதுக்குள்ளே அவங்க வந்தால் ஒரு சில இடங்கள் கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற நம்பிக்கை ஒளி இருக்குது. ஸோ அவங்கள டெல்லி பாஜக விரும்புகிறாங்க, அண்ணாமலையும் அவங்கள விரும்புகிறான்னு சொல்லும்போது அவங்க பாஜக கூட்டணிக்குள்ளே வருவதற்கான சாத்தியக்கூறுகளை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுதான் முக்கியமான கட்சி, அதுதான் முழுமையான கட்சி, அதுதான் தேவையான கட்சி என்ற அடிப்படையில் இது ஓடுது. தேமுதிக பொறுத்தளவில் அவங்கள பொறுத்தளவில் ஒரு சீட்டு, மிஞ்சி போனால் 2 சீட்டு, இதை தாண்டி தேமுதிகவை யோசிக்க மாட்டாங்க. கோயம்புத்தூர், விருதுநகர் இதை தாண்டி யோசிக்க மாட்டாங்கன்னு நான் கருதுறேன். அதனால் மற்ற கட்சிகள்லாம் திமுக கூட்டணி கட்சிகள், நாம் தமிழர் சீமான் ஜம்பிங்கில் 1 4 7 போகக்கூடிய ஒரு ஜம்பிங் ஆகிறது வரை ஜம்ப் பண்ணத்தான் பார்ப்பாரே தவிர கூட்டணி போகிற
ஆனால் அந்த ஜம்ப் பண்ணும்போது பிடிச்சி இழுத்த மாதிரி சின்னத்தை பிடிங்கிட்டாங்க சார்.
அது இழுக்கல்ல, கூட கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி பூஸ்ட் பண்ணி விட்டதாக தான் நான் கருதுறேன். சின்னத்தை வச்சு நாம் தமிழர் இல்லை. காரணம், அந்த சின்னத்தில் அவங்க மொத மொத வரும்போது ஜெயலலிதா லீடர்ஷிப்பை அவங்க 1.1% தான் அசைச்சு எடுக்க முடிஞ்சுது. அதே வேளையில் இன்னொரு சின்னத்தில் எடப்பாடி பன்னீர்செல்வம் லீடர்ஷிப்பை 6.8% அசைச்சிட்டாங்க. ஸோ அதே ரெட்டால தான், ஆனால் லீடர்ஷிப் வேறு. ஸோ சின்னம் எதுவாக இருந்தாலும் மக்கள் எண்ணத்திற்கேற்ப சீமான் செயல்படும் போது அது ஜம்பிங்கை வந்து இரட்டலைக்கு எதிராக 4வது முறையும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த முறை திமுக கொள்ளக்கூடிய இலவச வாக்குகளான பறையர் சமூக வாக்குகள், கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள், இதுலேயும் ஒரு சரிவை திமுக சந்திக்க நேரிடலாம் என்று கணக்கிடப்படுகிறது. இதுவரை நாம் தமிழரால் திமுக பாதிக்கப்படலை. நாம் தமிழரால் திமுகவுக்கு வந்து பிறமொழியாளர்கள் வாக்கு தான் கன்சால்டேட் ஆனா தவிர எந்த வாக்கும் இதுவரை பாதிக்கப்படலை. இப்போ வந்து கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளும் பறையர் வாக்குகளும் நாம் தமிழரால் பாதிக்கப்படும் என்ற ஒரு கருத்து இப்போ இருக்குது. பறையர்கள் 14% இருக்காங்க. போல்டு ஓட்டில் 15% தேர்தல் களத்துக்குள்ளே வரும். அவங்க இலவச வாக்காளர்களாக பாமக எதிர்ப்பில் திமுக அணிக்கு அவங்க வாக்களிச்சுக்கிட்டு இருக்காங்க. உரிய அதிகாரம் அவங்களுக்கு கிடைக்கல.
இலவச வாக்குகள்னு சொல்கிறது எப்படி சார் புரிஞ்சுது? அது அங்கேருந்து ஒரு தலைவன் இருக்கார் திருமா அவர்கள், அவர் தான் கன்சல்டேஷன் பண்ணி திமுகவுக்கு அதை ஓட்டாக கன்வெர்ட் பண்ணுறாரு. இது மாதிரி சொல்கிறது எப்படி சார் ஏற்றுக்கிறது?
இலவச வாக்குன்னா திருமாவளவன் ஒரு தலைவர் தான், என் நண்பர் தான், வெற்றி வீரர் தான். நான் ஒரு வெற்றி வீரர்னு சொன்ன அளவு யாரும் பண்ணலை, சொல்லலை.
ஆனால் அவர் 2 ரெசர்வ் தொகுதியில் நின்று ஜெயிக்கிறாரு. ஓகே, அடையாளம் அவங்க தான் பெருமை, பறையர் சமூகம் வட தமிழகத்தில் வெற்றி வீரர்கள், திருமாவளவன் வெற்றி வீரர்னு சொல்கிறது. ஆனால் உரிய அதிகாரம் கிடைச்சிட்டாங்கிறது தானே சீமான் கேட்குறாரு. ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு சொன்னால் ஆதித்தமிழர் வெல்லலைங்கிறது தானே சீமானுக்கு ஆர்குமெண்ட்டாக இருக்குது. அப்போ பறையர் சமூகத்துக்கும் நல்ல பவர்ஃபுல் போர்ட்ஃபோலியோ கிடைக்கணுங்கிறது தானே எதிர்பார்ப்பு. இன்னைக்கு செல்வ பெருந்தகையும் மாநில தலைவராக காங்கிரஸ் வந்திருக்காருன்னா அந்த வாக்குகளை கட்டி காக்கிறதுக்கு அவரும் துணை புரிகிறார். ஸோ நான் இலவச வாக்குகள்னு சொன்னேன்னா இலவசம்னு நீங்கள் எடுக்காண்டாம், உரிய அதிகாரம் இல்லாத அளவுக்கு பறையர் வாக்குகள் எதிரணிக்கு போயிட்டு இருக்குங்கிறத நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் இல்லையா?
ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் அந்த அவர்களுடைய நிலைப்பாடெலாம் என்னவா இருக்குது? ஓபிஎஸ் ஜேபி நட்டாவை போய் சந்திச்சுட்டு வந்தார். இரட்டை இலையை முடக்குங்கள்ன்ற கோரிக்கையை வச்ச மாதிரிலாம் தகவல் வந்துட்டு இருக்கு. ஓபிஎஸ் அவங்களுடைய நிலைமையில என்னவா சார் இருக்குது?
ஓபிஎஸ்ஸை ஒரு பெரிய சக்தியாக காட்டி பாஜக களமாடுவாங்க. ஓபிஎஸ்ஸை பெரிய சக்தியாட்டு காட்டுறது மூலமாக தான் முக்குலத்தோர்களிடம் மட்டுமல்ல மற்றும் பொதுமக்களிடம் பெரிய சக்தியாக காட்டுறது மூலமாக தான் அதிமுக உடஞ்சிருக்குங்கிறத வந்து மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல முடியும். அதிமுக வாக்குகளை உடைச்சி மோடி பிரதமருங்கிறதுக்கு கையில் எடுக்க முடியும். ஸோ பாஜக கண்டிப்பாக இதை செய்வார்கள்.
இப்போ இரட்டை இலையை முடக்குவதற்கான
அதற்கான தகுதிகளும் ஓபிஎஸ்க்கு இருக்குது.
இல்லை, இரட்டை இலையை முடக்குவதற்கான வேலைகள்லாம் தொடங்கிட்டு இருக்குதான்னு கேட்குறேன் சார்.
அது பற்றி எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. அது எந்த விதத்திலையும் அது போகலாம். பட்டு மெஜாரிட்டி டெஸ்ட் படி அதிக எம்எல்ஏக்கள் இபிஎஸ் இருக்கிறார்கள் என்பதும் கட்சி பெருமளவில் இபிஎஸ் இருக்கும் என்பதும் ஒத்துக்கொள்ளக்கூடிய உண்மை. கட்சி பைலா படி, கான்ஸ்டியூஷன் படி ஓபிஎஸ் தரப்பு முயற்சி பண்ணுவார்கள்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார், அடுத்தடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்று. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நன்மைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.